வணக்கம். ஜோதிடத்தில் செல்வம், அதாவது ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம், ஒருத்தருக்கு பணம் வருது அப்படின்னா அதை யார் கையாண்டால் அது வந்து செலவாகாமல் இருக்கும், இல்லை தேவையான செலவை கரெக்டாக செய்து வாழ்க்கையை எப்படி திறம்பட முன்னெடுத்தி செல்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருக்கேன் இன்றைக்கி, அதையும் பாருங்கள். இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு தெரியும் விரய பாவம் தான் செலவு பாவம். லக்கணத்துலேருந்து 12ஆம் இடம் விரயஸ்தானம் சார் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஜோதிட நூல்களும் அதுதான் சொல்லுது. இந்த விரய பாவம் அப்படிங்கிறது நம்ம பண விரயம், எல்லா பொருளும் விரயம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இது வந்து லக்கணத்துக்கு 12ஆம் பாவம். லக்கணங்கிறது உயிர், சிந்தனை, மூளை, இப்போ உயிர் போய் பிரிதல், மோட்சஸ்தானம்னே அதுக்கு பேர். அப்புறம் படுத்த படுக்கையாவது கடைசி காலத்தில், இது எல்லாமே அயன சயன போகஸ்தானம் 12ஆம் பாகம். அப்போது இந்த 12ஆம் பாவம்னா மருத்துவ செலவுகள் தான் உங்களுக்கு அல்லது வீட்டில் உள்ள நபர்களுக்கு. 12ஆம் பாவம் தசையோ புத்தியோ நடந்தது அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அதுதான் வந்து விரய பாவகம். இப்போ இதில் வந்து 2ஆம் பாவம் வருவாய் ஸ்தானம் நம்மளுக்கு தெரியும். இன்கம், சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து உங்களுடைய சம்பளம் மூலமாகவோ அல்லது தொழிலில் இருந்தீங்கன்னா தொழில் மூலமாக வரக்கூடிய ப்ராஃபிட்ஸு, இதெல்லாமே இன்கம் ஸ்தானம். குடும்ப வருமானம், குடும்ப ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க. அப்போ மொத்த குடும்ப வருமானம், தந்தை, தாய், இது அண்ணன், தம்பி எல்லாமே, சகோதரிகளுடைய வருமானம், எல்லா குடும்ப வருமானங்கிறது அதுதான். அப்போது டோட்டல் இன்கம் அது குறிக்கும். இந்த 2ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு வைங்க. 2 குடையவன் 12இல் விரையாதிபதியுடன் தொடர்பு இருந்தால் பண நாசம், பொருள் நாசம் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த 2ஆம் பாவம் 12ஆம் பாவத்தில் இருந்துன்னு வைங்க. இந்த 12ஆம் பாவங்கிறது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம். அங்கே போய் சம்பாதிச்சாங்கன்னா சொந்த ஊரில் சம்பாதிப்பதை விட வெளியூரில் சம்பாதிக்கலாம். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாகிடுச்சு குளோபலைசேஷனால். உட்கார்ந்த இடத்துலையே வந்து வெளியூருக்கு ப்ராஜெக்ட் செய்கிறாங்க, ஆன்சைட் செய்கிறாங்க, வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு ஏதோ ஒன்று கன்சல்டிங் பண்ணி ஐடியில் சம்பாதிக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட்லாம் இந்த மாதிரி அமைப்பில் தான் வரும். 2ஆம் பாவம் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. வருவாய் ஸ்தானம் சார், எனக்கு வருவாய் ஸ்தானாதிபதி போய் 12ல் மறைஞ்சிருக்கு, என்ன ஆகும், எனக்கு விரயமாயிடுமா, தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஜாதக நிறையா ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்லாம் பயப்படுறாங்க. அப்போது இப்படி இருக்குது அப்படின்னா வெளிநாட்டு வருமானம், வெளியூர் வருமானம், வெளிமாநிலம், அதாவது உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத நபர்களுடைய இடத்தில் உங்களுக்கு வருமானம் வரும். இப்போ உள்ளூர்லேயே இருக்கீங்கன்னா மேக்ஸிமம் அங்கே ஒரு மினிமம் ஒரு 1000 பேர்த்த நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப காலமாக உங்கள் சொந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் எப்படி 5000 ஃப்ரெண்ட்ஸோ ஒரு 5000 பேர்த்த தெரிஞ்சிருக்கீங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போகிறீங்க, அது கொஞ்சம் கம்மியாகும். அப்படி தான் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 10லேருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி போயிடணும். இல்லை தள்ளி போய் தூரமாக வேறு ஊருக்கே டிஸ்ட்ரிக் விட்டு டிஸ்ட்ரிக் போகிறீங்க, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறீங்க. இப்போ நம்ம சைடெலாம் இங்கெல்லாம் வந்து வட்டி தொழில் பண்ணுறதுக்கு கேரளா, மைசூர், பஞ்சாப், ஹரியானா, குஜராத் எங்கெங்கேயோ போகிறாங்க. அந்த மாதிரி பாண்டிச்சேரி இப்படி போகிறீங்க அப்படின்னா ஓகே.
எந்த தொழிலாக இருந்தாலும், வெளியூர் வெளி மாநிலம் இல்லை வேலைக்காக இருந்தாலும் அப்படி இல்லை வெளிநாடு போனாலும் சம்பாதிக்கலாம். அப்போ 2ஆம் பாவம் பணனில் இருக்குது அப்படின்னா அது வந்து பொருள்லாம் விரயமாகாதுங்க. அது தவறான ஜோதிட கருத்து, பொதுவான கருத்து. அது ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஜோதிடம் படிக்கிறீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் வந்து பலன்கள்லாம் நீங்கள் புத்தகத்தில் ஒரு மாதிரி போட்டிருக்கும், அதெல்லாம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடைமுறைக்கு கொண்டு வரக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு தான் வந்து ஜோதிடம் முதலில் 2 ஆண்டுகள் அதில் என்ன இருக்குதுன்னு படிக்கணும், 3 ஆண்டுகள் பயிற்சி செய்யணும். நட்பு, சொந்த ஜாதகங்கள், சொந்தக்காரங்க ஜாதகங்கள்லாம் வாங்கி வாங்கி என்ன என்ன இருக்குது அப்படி பார்த்தா 5 வருடத்தில் ஜோதிடர் ஆகலாம். இதுதான். 3 மாதத்தில் 1 வருஷத்துலலாம் ஜோதிடர் ஆக முடியாது. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த அப்போது ஒவ்வொரு பாவத்துக்குமே அந்த பாவத்துக்கு 12ஆம் பாவங்கிறது விரய பாவம். உதாரணத்துக்கு 4ஆம் பாவம் எடுத்துக்கலாம், ஏன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியறதுக்காக. இப்போ 4ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் விரய பாவம் என்ன? 3ஆம் பாவம். அப்போ இந்த 4ஆம் பாவத்துக்கு என்னங்க சார் விரயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 3ஆம் பாவாதிபதி தசை நடக்குது, மேஷ லக்னம், 3ஆம் பாவம் புதன். இப்போ புதன் தசை ஒருவருக்கு நடக்குதுன்னு வைங்க. இப்போ 4ஆம் பாவங்கிறது வீடு, வண்டி, சொத்து, சொத்து பத்துக்கள், ப்ராப்பர்ட்டிஸு, அதெல்லாமே விரயமாகும். தாய் ஸ்தானம், தாயின் உடல்நிலை, அதே மாதிரி கல்வி ஸ்தானம், கல்விக்கு கடன் வாங்குறது. அதுவும் மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இதே புதன் கடன் ஸ்தானாதிபதியாக வருவார். அப்போ கடன் வாங்கிடுவாங்க, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குவாங்க, இல்லை வீட்டை ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுருவாங்க. கையை விட்டு போகிறது. 12ஆம் பாவம் விரயம்னா கையை விட்டு போகிறது. நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் என் பேரில் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதை விற்றுட்டு ஒரு புது வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன், அது எப்போ நடக்கும்? ஈஸி, சிம்பிள், ஒன்றுமே இல்லைங்க. 3ஆம் பாவம் உங்களுக்கு தசாபுத்திகளில் வருது, 3ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களோ 3ஆம் பாவத்தின் இந்த அதிபதி உடைய தசாபுத்தி காலங்களில் இல்லை புக்தி காலங்களில் எந்த தசையாக இருந்தாலும் அந்த புக்தி காலங்களில் நீங்கள் வீடு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிங்கன்னா விற்றுரும். ப்ராப்பர்ட்டியோ வீடோ பழைய வண்டி வாகனங்கள். அப்போ வண்டி வாகனங்களுக்கு செய்யக்கூடிய எக்ஸ்பென்ஸு, சர்வீஸ் சார்ஜு, செலவு, செல்ல பிராணிகள் வீட்டில் வளர்த்திங்கன்னா செலவு, வீட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு செலவு, வருஷம் 5 வருஷம் ஆனால் பெயிண்ட் அடிக்கணும், ஏதோ ஒன்று பிக்கல் புடுங்கல் போயிட்டே இருக்கும், ஜன்னல் கதவுன்ட்டு அதை ரெடி பண்ணணும். மெயினாக வந்து நம்ம ஊரில் வந்து என்னென்னா இந்த கேட் ஒன்று இரும்பில் போடுவாங்க, அதுதான் பெரிய காமெடி. துரு பிடிச்சிட்டே இருக்கும், தண்ணி அடித்து வாச கழுவுறன்னு உப்பு தண்ணி அதில் போட்டு போர் தண்ணி அடித்து அதை துருவேற்றி அதை ஒரு மெயின்டைன் வருஷம் வருஷம் பண்ணுவாங்க, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது. இப்போ வண்டி வாகனங்களுக்கு அதே மாதிரி சர்வீஸ் பண்ணுறது. இந்த 4ஆம் பாவம் தான் வண்டி வாகனம் வீடு தாய் ஸ்தானம். அப்போ எல்லாத்துக்குமே இந்த 12ஆம் பாவம் விரய பாவங்கிறது இந்த 3ஆம் பாவம் தான். 5ஆம் பாவத்துக்கு விரய பாவம்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவம். 5ஆம் பாவம் தான் புத்திரஸ்தானம், புத்திர விரயம்.
குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஆகுது. 6ஆம் பாவம் வேலை ஸ்தானத்துக்கு 12ஆம் பாவம், அதே கடன் ஸ்தானத்துக்கு 12ஆம் பாவம். கடன் விரயமாகிறது அதான் முக்கியம். எப்போ கடன் அடைப்பேன் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. 5ஆம் பாவம் ஆக்டிவ் ஆச்சுன்னா பூர்வ புண்ணிய பலன்களும் அப்போ வரும், கடனும் அடையும். அதே மாதிரி 5ஆம் பாவாதிபதி தசை நடந்தாலோ புத்தி நடந்தாலோ இந்த வேலை இழப்புகள் நடக்கும். வேலையிலிருந்து திடீர்னு ஃபயர் பண்ணிவிடுவாங்க, ஓவர் நைட்டில் லே ஆஃப் அப்படின்ட்டுருவாங்க. இல்லை நல்ல வேலையில் இருந்தாலும் வேலையை அவங்களே விடும்படியான ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் பாருங்கள், விரய பாவம் தனித்தனியாக இருக்குது, செலவுகள் வித்தியாசமாக இருக்குது. இப்போ 3ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 2ஆம் பாவம். அப்போ 3ஆம் பாவத்துக்கு என்ன விரயம்? சகோதரர்களால் விரயம், சகோதர சகோதரி செய்யும் செலவுகள், இதெல்லாமே இருக்குது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. அப்புறம் 3ஆம் பாவங்கிறது பயணங்கள், சும்மா அப்படியே ஊர் சுற்றுறது, அப்படியே வந்து பைக் எடுத்துகிட்டு ஒரு சினிமாவுக்கு போகிறது, தியேட்டருக்கு, கேளிக்கை கூத்துகள். அந்த 3ஆம் பாவம் வந்து அதுதான். அது இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன அவங்களுடைய அட்வென்ச்சர்ஸு, திடீர்னு ட்ரெக்கிங் போகிறேன், டூர் போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் 3ஆம் பாவம் தான். தைரிய வீரியஸ்தானம், அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸு, சாகசங்கள் புரிவது, அதுக்கெல்லாம் செலவாகும் இல்லைங்களா. சாகச புரியவங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்குவாங்க, அதுக்கு செலவாகும் இல்லையா, அதுதான் அந்த பாவம். அப்போது இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, இப்போ 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் விரய பாவம், திருமண பாவத்துக்கு 6ஆம் பாவம் தான் விரய பாவம். 7லேருந்து இப்படி எண்ணி வாங்க, 6ஆம் பாவம் தான் 12ஆம் பாவம் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. அப்போது உங்களுக்கு தெரியும், திருமணம் செய்யும்போதே கடன் வாங்குவாங்க. அப்போவே அங்கேயே 6ஆம் பாவம் ஆக்டிவ். அங்கே திருமணம் நடக்கும் காலத்தில் 6ஆம் பாவம் இந்த தசையோ புத்தியோ ஓடிட்டுருக்குன்னு வைங்க, கடன் வாங்கி தான் திருமணம் செய்வாங்க. இல்லை ஏதோ ஒன்று டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அவங்களுக்கு. ஸோ சில டைம் திருமணமே தடையாகும். இந்த 7ஆம் பாவத்துக்குரிய விஷயங்களை தடை பண்ணக்கூடிய அமைப்பு அதுதான் இந்த 6ஆம் பாவம், அந்த 12ஆம் பாவங்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு. அப்போது 2ஆம் பாவம் வருவாய் ஸ்தானத்துக்கு 12ஆம் பாவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கண பாவம். லக்கணங்கிறது என்ன? சிந்தனை, மூளை, செலவு. ஒவ்வொருத்தருடைய வளர்ப்பு, அவர்களுடைய பிறவி குணம். செலவு பண்ணோன்னா பண்ணுவாங்க சில பேர், நான் பார்த்துருக்கேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய பேர்த்த உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களே பார்த்தீங்கன்னா தெரியும். செலவு பண்ணோன்னு நினச்சாங்கன்னா போயிட்டு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு போவாங்க. பார்த்தா கிரெடிட் கார்டை போட்டு ஒரு 4-5 ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வருவாங்க. நல்லா இருக்குது, வேறு யார் வாங்கிடுவாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் நீங்கள் தடுக்கவே முடியாது. அப்போது சிந்தனை மூளை யாருக்கு வந்து நல்லா இருக்கோ அவங்க வந்து பணத்தை சேமிக்கக்கூடிய இயற்கையிலேயே அந்த அறிவு இருக்குது அப்படின்னா தான். அப்போ இயற்கையிலேயே அறிவு அப்படின்னா திருவள்ளுவர் திருக்குறளையும் கூட சொல்கிறார், நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தான் உண்மை அறிவே மிகம். சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு இந்த புத்தகத்தை நானும் ஒன்று வாங்கினேன் தமிழில், தமிழாக்கம். ஆங்கிலம் கொஞ்சம் வந்து படிக்கிற கஷ்டமாக இருக்கும், டிக்ஷனரி வச்சு படிக்கணும்னு.
Psychology of money. ஒன்று வந்து நீங்கள் அதெல்லாம் படித்தாலுமே நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். அப்படின்னா என்னென்னா, ஊழ்வினையால் உங்களுக்கு விதியால் என்ன அறிவு உள்ளதோ அது மட்டும்தான் முன்னே வந்து நிற்குமாமா. என்னதான் நுட்பமான நூல்களை படித்தாலும் திருக்குறளில் திருவள்ளுவர் எழுதியிருக்கார் அதுதான். இப்போ 2ஆம் பாவம் வருவாய் ஸ்தானம் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு 12ஆம் பாவம் விரயபாவம் லக்கணம். நம்மளுடைய சிந்தனை மூளை தான். நாம் பணம் செலவு பண்ணோன்னு நினச்சா செலவாகும், வேண்டாம்னு நினச்சா கம்முன்னு அது பாட்டுக்கு பேங்க்லேயோ எஃப்டிலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஏதோ ஒன்றுலையோ வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது சில பேர் வந்து சில தசாபுத்தி காலங்களில் நல்ல தசாபுத்தி காலங்கள் நடக்குது, இல்லை இங்கே லக்கணத்தில் சுப கிரகங்கள் இருக்குது, லக்கணாதிபதி வீக்காக இல்லை, எங்கேயும் போய் மறையில, 6 8 12 மறைவு ஸ்தானங்களில் இல்லை, பாதக ஸ்தானங்களில் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சிந்தனை மூளையெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இதே வந்து லக்னாதிபதியும் 2ஆம் அதிபதியும் இப்படி சேர்ந்துருக்குன்னு வைங்க, செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. பத்தாவதுக்கு இந்த 12ஆம் பாவாதிபதியும் சேர்ந்துருச்சுன்னு வைங்க, அப்போ அப்படியே செலவாயிட்டே தான் இருக்கும், ஒன்றுமே அதை தடுக்கவே முடியாது. அப்போது ஈஸியாக வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இவர் செலவாளியா இல்லை பணத்தை சேமிக்கிறதுல கில்லாடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவங்கள் வந்து பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி மேஷ லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி செவ்வாய், இப்போ மேஷ லக்னம் செவ்வாய், 2ஆம் அதிபதி சுக்கிரன். இப்போ சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையோ பார்வையோ இல்லை பரிவர்த்தனையோ கூட வேறு ஏதாவது பாவ கிரகங்கள் ராகு சனி நீச்ச கிரகங்கள் ஏதாவது சேர்ந்துருக்கு, வேறு இடத்துல ஜாயின் ஆகி இருக்குது அப்படின்னாவே அந்த நபர் வந்து பணத்தை கையாள்வதில் சரியான நபர் கிடையாது அப்படின்னு நீங்கள் அசியூம் பண்ணிக்கணும். பணத்தை அவரை நம்பி கொடுத்தா செலவாகி போயிடும். பாதுகாப்பாக சில பேர் வச்சுக்கிறதுக்கு சில பேர் வந்து கொடுப்பாங்க, நம்பிக்கையான ஆட்கள் பணத்தை கொடுத்து வைப்பாங்க. அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா கதை முடிஞ்சுது, அவ்வளோ அந்த பணத்தை செலவு பண்ணிவிடுவாங்க. அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு எப்போ அந்த பணத்தையெல்லாம் திருப்பி எடுப்பாங்க? ஒரு 10 லட்சத்தை கொடுக்குறீங்க, திரும்பி வராது. அவங்க ஏதோ ஒன்றில் போய் ராங்காக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, செலவு பண்ணிவிடுவாங்க, வெட்டி செலவு பண்ணிவிடுவாங்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. காரை வாங்கிடுவாங்க, என் வீட்டை வாங்கிடுவாங்க, இல்லை வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. ஏதோ ஒன்றை சொல்லி ஏதோ ஒன்று பண்ணிவிடுவாங்க. பணத்தை கரெக்டாக யூஸ் பண்ண தெரியாது. அப்போது ஜாதகத்தில் வந்து இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஒரு பாவத்தை ஆய்வு செய்யும்போது அதுக்கு விரய பாவம் எதுன்னு பார்க்கணும். அந்த இடத்தில் போய் அந்த கிரகம் அமரக்கூடாது. 2ஆம் அதிபதி லக்கணத்தில் அமர்ந்தால் செலவாளி, 7 கூடையவன் 6இல் அமர்ந்தால் திருமணம் வந்து காலதாமதமாகும், இல்லை தடையாய் தடையாய் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சில பாவங்களுக்கு நல்ல அமைப்பெலாம் இருக்குது. இப்போ 6 கூடிய 5 வந்தால் கடன் அடையும், ஆனால் வேலை போயிடும். அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இப்போ நிறைய பேர் சார் என்னோடய பழைய ப்ராப்பர்ட்டி விற்கவே முடியல, விற்குமா விற்குமான்னு கேட்பாங்க. அப்போ 3ஆம் பாவம் இயங்கினா தான் விற்கும்.
அப்போ அது நல்லது. இதே கடன் அதிகமாகி விற்கிற ஆளுகளும் இருக்கிறாங்க, கடன் கட்ட முடியாமல். ரெண்டுமே இருக்குங்க வாழ்க்கையில். போத் சைட்ஸ் ஆஃப் காயின் மாதிரி ரெண்டு அமைப்புமே இருக்குது. அது அவரவருடைய சுய ஜாதகம் சூழ்நிலையை பொறுத்து ஜாதக பலன்கள் வரும். அதனால தான் எப்பவுமே ஜாதகம் கேட்கும்போதும் சரி டிஸ்கஸ் பண்ணணும் ஜோதிடருடன். சும்மா மெசேஜ் போடுறாங்க, சார் இந்த பலன் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் போடுறாங்க எனக்கு என்ன பலன், நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களுக்கு எப்படி வயது என்ன ஒன்றுமே தெரியாது, என்ன படிச்சிருக்கீங்க, அப்படி எப்படி பிளைண்ட் சார்ட் அனலைசிஸ்னு ஒன்று இருக்குங்க. அதெல்லாம் பண்ணுறது வேஸ்ட்டு. உங்களுக்கு பண விரயம், ஜோதிடருக்கு டைம் விரயமாகும். இப்போது டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணணும். ஸோ அப்போ தான் ஜோதிடம் வரும். குறி சொல்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு பாபா வாங்க மாதிரிலாம் சொல்ல முடியாது. அப்படிலாம் யாருமே இல்லை. அப்படி இருந்ததுன்னா யார்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு ஐடியில் இன்கம் டேக்ஸில் ஜோதிடர்கள் தான் வேலை செய்யணும். ஓ சார் அவர் அங்கே பதுக்கி வச்சுருக்காரு, இவர் இங்கே பதுக்கி வச்சுருக்கிறாருன்னு ஜோசியத்தில் சொல்லலாம் முடியாது. அது ஜோசியமே கிடையாது. அது ஜோசியம் சொல்கிறாங்க ஹெட்டிங்கில். குறி சொல்கிறது வேறை. எச்சினி தேவதைகள், சிறு குறு தேவதைகள், துர் தேவதைகளை வச்சு சொல்கிறதெல்லாம் காதில் கர்ண யட்சினி அதெல்லாம் வந்து தவறு. அதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் எனக்கு தெரிந்து இங்கே இல்லை. அதெல்லாம் 100 வருடத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டாங்க. யாராவது எங்கேயாவது இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஜோதிட ஆர்வலர்களுக்கு நம்ம வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸு ப்ளேலிஸ்ட்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார்ட்டு அல்லது ப்ளேலிஸ்ட் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. ஹைன்னு போடுறதுக்கு பதிலாக சார்ட்டுனே போட்டுருங்க. அப்புறம் ரெண்டாவது, ஜோதிட ஆலோசனை பெற விருப்பம் உள்ளவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப்புக்கும் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் எப்போ கூப்பிட்றேன், என்ன டைமிங் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மேக்ஸிமம் 1 or 2 days ஒரே அதே சேம் நாள் அல்லது அடுத்த நாள் நான் கூப்பிடுவேன். ஸோ உங்கள் சார்ட் டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.